அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்பதில் நடைபெற இருக்கின்ற சனி பெயர்ச்சியை பற்றி ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நேயர்களுக்கும் நன்றி. பொதுவாகவே சனி பெயர்ச்சி அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு ஆவல், ஒரு பயம், இது ரெண்டுமே கலந்து வருங்கிறது தான் உண்மை. கடந்த ஆண்டுகள் கும்பராசிக்காரர்களும் கடகராசிக்காரர்களும் ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக படாத பாடுபட்டிருக்கீங்க, அதுதான் உண்மை. இப்போ கும்பத்திலிருந்து சனி பெயர்ச்சியாகி மீனத்துக்கு மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி போகிறாரு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பிரச்சனை வரப்போகுது, என்ன நல்லது நடக்க போகுது, என்ன கெட்டது நடக்க போகுது, இப்படி ரொம்ப ஆவலோடு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாருமே யூடியூப்பில் மீடியாவில் எல்லாத்தையுமே எல்லாருமே வீடியோ போடுறாங்க, ஜோசியர்கள் எல்லாருமே வீடியோ போடுறாங்க. ஒவ்வொருவருடைய கருத்தும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குங்கிற ஒரு குழப்பமும் எல்லாருக்கும் இருக்கும். அதாவது இதை ஆர்வமோடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நண்பர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமான சில கருத்துக்கள் தோணும். என்ன அவர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு, இன்னொருத்தர் நல்லா இல்லை அப்படிங்கிறாரு. ஏழரை சனினாவே பொதுவாக எல்லாருக்கும் பயம் வந்துடும் இல்லையா? அப்போது மேஷராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகுது, பன்னெண்டு ராசிக்குமே நம்ம பார்ப்போம் பொதுவாக. அதாவது இது பொது பலன் தான். பொது பலன்னா ஒரு ராசியில் ஒரு கோடி பேர் இருப்பீங்க. ஒரு கோடி பேருக்கும் இந்த பலன் பொருந்துமானா டெஃபினட்டாக கண்டிப்பாக இல்லை. அப்போ எல்லாருக்கும் சொல்கிறத விட ஒரு இருபது முப்பது சதவீதம் பேரை தவிர்த்து மற்றவர்கள் எல்லாருக்கும் இது ஜென்ரலாக பொது பலனாக பொருந்தும். மேஷராசி சனி பன்னிரெண்டாம் இடத்திற்கு நகர்கிறார். பன்னிரெண்டாம் இடம் ஜென்மம், அதுக்கு அடுத்தது பாதம், இது மூணும் கலந்தது தான் ஏழரை சனின்னு சொல்லப்படுதா சொல்லப்பட்டாலும் கூட அந்தந்த பாவங்களுக்கு வரும்போது முக்கியமாக வருடத்து இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை தாவுகின்ற இடம் பெயர்ச்சியாகின்ற சனி பகவான் அந்த பாவத்துக்கு வரும்போது அந்த பாவகத்தை கெடுத்து பலன் தருகிறாருங்கிறது தான் உண்மை. சரி, எப் என்ன கெடுக்கிறார்? சனி எங்கே போகிறாரு அங்கே எல்லாத்தையுமே செயலுக்க வச்சிருவார். இப்போ பன்னிரெண்டாம் இடம் சனி வருகிறது மேஷராசி என்பவர்களுக்கு. பன்னெண்டாம் இடம் எதை எதை தரும்? பன்னிரெண்டாம் இடம் எதை தரும்? பன்னிரெண்டில் பாவகிரகங்கள் அமர்வது, சனியாக இருக்கட்டும் ராகுவாக இருக்கட்டும். ஏற்கனவே ஒன்றரை வருட காலம் பன்னிரெண்டில் ராகு இருந்தார் என்பதுதான் உண்மை. மேஷராசிக்காரங்களுக்கு பன்னெண்டில் ராகு ஒன்றரை வருஷ காலம் இருந்துச்சு, அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இப்போ அந்த இடத்துக்கு சனி வரப்போகிறாரு மார்ச் இருபத்தொம்போதில். ஆக சனி அது அங்கே இருக்கக்கூடிய ராகு பின்னோக்கி நகர்ற கிரகங்கிறதுனால இவர் வலவோட்டாக போவார், அவர் இடவோட்டாக போவார். பின்னோக்கி நகர்கின்ற கிரகங்கிறதுனால ராகு மே பதினெட்டாம் தேதி, குரு மே பதினாறாம் தேதி பெயர்ச்சி ஆவார். ராகு கும்பத்துக்கு வருவார்.
குரு மிதுனத்துக்கு போவார். ஆக ஒரு கிரகத்தை வச்சு எந்த பலனும் இல்லை. மூன்று முக்கிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு. இந்த கிரகங்களின் பெயர்ச்சியை, ஒட்டுமொத்த கிரக பெயர்ச்சியை வச்சு தான் பலன் ப நல்லவை கெட்டவைகள் எல்லாமே நடக்குங்கிறதான் உண்மை. இப்போ உங்களுக்கு என்ன நடக்க போகுது? பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்தில் சனி, அதே வீட்டில் சுக்கிரன் இருக்கார். அதாவது ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, அதாவது சூரியன், புதன், சுக்கிரன். அதோடு உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்றாம் அதிபதியும் அங்கே இணைகிறார். அவர் தான் சனி. ராசிக்கு பத்தாம் அதிபதியாக சனி வருவார், பதினொன்றாம் அதிபதியாகவும் சனி வருவார். ஆக பத்து பதினொன்று ஆதிபத்தியங்களையும் அவர் செயல்படுத்துவாருங்கிறது தான் உண்மை. அப்போ தொழில் ப லாபம், அப்போ உங்களுக்கு தொழிலை நன்றாக நகர்த்தும், லாபத்தை நன்றாக கொடுக்கும். அப்போ தானே நீங்கள் செலவு பண்ண முடியும். சும்மா வந்து செலவு பண்ணணுன்னா செலவு பண்ணுறதுக்கு பணம் வேணுமே, அந்த பணம் எங்கேருந்து வரும்? தன்னால் வருமா? அப்போ அதிகப்படியான வருமானத்தை கொடுத்து அதை சுப செலவுகளாக மாற்றி, குரு வீட்டில் அமர்ந்திருக்கிற காரணத்தினால் என்னென்ன சுப செலவுகள் வரும் அப்படிங்கிறத நாம் சொல்ல போனால், குருங்கிறது குழந்தையை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். ராசிக்கு அஞ்சாம் இடம்ங்கிறது சூரியன். அந்த புத்திரஸ்தம், புத்திரர்களுக்காக நீங்கள் செலவுகள் செய்ய, குழந்தைங்களுக்கு செலவு பண்ண போகிறீங்க. என்ன செலவு பண்ண போகிறீங்க? இளம் வயது குழந்தைகளாக இருந்தால் அவங்களுக்கு கல்விக்கு உண்டான செலவு நடக்கும். ஹாஸ்டல் வசதி, வெளியில் தங்கும் வசதி, அவங்க படிப்பு வசதி, அவர்களுக்கு மற்ற ஆடை ஆபரண சேர்க்கை வசதி, இது வயதிற்கு தகுந்தாற்போல். இருபது வயது உள்ள குழந்தைகளாக இருந்துச்சுன்னா படிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு அர்த்தம். அந்த படிப்புக்கு உண்டான கல்வி செலவும் அவங்களுக்கு உண்டான உடை நாகரிக செலவும் கா காலேஜ் கட்டணமும் நீங்கள் கட்டக்கூடிய செலவுகள் ஏற்படும். ஒன்று. நான்காம் அதிபதியும் அதில் இணைகிறார் அப்படிங்கிறது தான். நான்காம் அதிபதி தான் உங்களுக்கு மேஷத்துக்கு நாலாம் அதிபதி தானே சந்திரன், அவர் தானே பிடிக்கிறாரு. அப்போ சனி பிடிக்கும்போது வீட்டு வேலையில் ஈடுபட்டிருக்கிறவங்க என்ன சொல்கிறேன், அதுவும் சுப செலவு தான். ஆனால் அந்த செலவை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கும். குழந்தைங்க செலவே பெருசாக இருக்கும். தாய் தகப்பன் செலவு உடல்நலம் பாதிக்கப்படும், தாய் தகப்பனருக்கு செலவு ஏற்படும். அப்போ தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய செலவும் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே என்ன அப்படின்னா, வருமானத்தை கொடுத்து உங்களுக்கு எல்லா செலவும் அங்கே செய்கிறாங்கிற அர்த்தம். வருமானம் கூடுதலாக வரும். அப்போ அந்த வருமானத்தை வச்சு எல்லா செலவுகளும் நீங்கள் செய்வீங்க. இருபது வயசு குழந்தை இருந்தால் கல்வி செலவு, இருபத்தஞ்சி குழந்தைகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் போன்ற செலவுகள். அப்போ திருமணத்துக்கு தேவையான ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் வாங்க வேண்டிய அமைப்பு. திருமணத்துக்கு உண்டான செலவு எவ்வளோ ஆகும் இந்த கால இன்றைய காலகட்டத்தில் திருமணம் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த செலவுகள் ஏற்படும். சில நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு உண்டான பணத்தை வேலை கிடைக்கலையே, வேலை வாங்க முடியலையே, ஏதோ ஒரு வகையில் பையனுக்கு வேலை வாங்கினா கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வேலையை தேடி அலையக்கூடிய நண்பர்களுக்கு செலவுகள் இருக்கும். தயவு செஞ்சு வேலை வாய்ப்புக்காக பணத்தை கட்டி ஏமாந்துடாதீங்க. அப்போ நான் சொல்கிறது இருபத்தஞ்சி வயசை கடந்து திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, ஆகாத திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஜென்மச்சனி காலகட்டங்கள்லாம் திருமணம் நடக்கலைன்னு சொல்ல முடியாது, அது தசாபுத்தியின் அடிப்படையில் வரும். ஆக சுப விரயங்கள் உங்களுக்கு கூடுதலாக வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த சுப விரயங்கள் கூடுதலாக வரும்போது திருமணம் போன்ற காரியங்களும் சுப விரயம்தான். வேலையை வாங்கலாம், அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்குமே ஏழரை சனி காலகட்டங்களில், விரயச்சனி காலகட்டங்களில் ஒரு சில நண்பர்களுக்கு வேலைக்காக பணம் கட்டி ஏமாந்து மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலையும் ஏற்பட்டு போயிடும். மனிதனுடைய எதிர்பார்ப்பு என்னங்க? நல்ல வேலை, கல்யாணம், கடன் இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, இதுதானே எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இப்போ அதிலேருந்து விடுபடணுங்கிறது வயது வந்த வாலிபர்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கடனை ஏற்படுத்தி விடுவார். அப்போ கடனை ஏற்படுத்தி அந்த கடன் நல்ல வகையில் வந்த கடனாக இருந்தால் பரவாயில்ல, கல்யாணத்துக்காக பண்ணுறோம் அப்படின்னா நல்ல கடன். ஒரு வேலையை நம்பி பணத்தை கட்டுறோம் அப்படின்னா அது நல்ல கடன் உறுதியாக இந்த ஏழரை ஜென்மச்சனியில் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்? ஜென்மச்சனி ஒரு விதமான ஆசையை தூண்டும். அப்போ தான் ஒருத்தன் வருவான், நான் எப்படியோ ஒன்று வேலையை வாங்கி கொடுத்துட்றேங்க, பத்து லட்ச ரூபா கட்டுங்க, பாஞ்சு லட்ச ரூபா கட்டுங்க அப்படிங்கிற ஒரு ஆசையை தூண்டுதல் பண்ணி அதுக்கடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருடங்கள் வரக்கூடிய ஜென்மச்சனி காலகட்டங்கள் வரைக்கும் மன அழுத்தத்தை கொடுத்து நாம் உட்காந்து அந்த பணத்துக்கு வட்டியும் கட்ட முடியாமல் கடனும் கட்ட முடியாமல் மனிதன் வேதனையை கூடுதலாக, சனினாவே வேதனையை கொடுத்துருவார். ரொம்ப யோசிக்கணும். சனினாவே கண்டிப்பாக வேதனை கொடுப்பார். எந்தெந்த வகையில் வேதனை கொடுப்பார்? சந்தோஷத்தையும் கொடுப்பார். திருமண செலவுங்கிறது சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் வேலை வாங்கி தரேன்னு பணத்தை பணத்தை கட்டிவிட்டு பணத்தை இழந்து ஏமாந்து நிற்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம் தானே. அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இளம் வயது குழந்தைகளுக்கு கல்வியில் தடை வருங்கிறதுலாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் தூர இடங்களுக்கு நகர்த்தும். தூர இடங்களுக்கு அப்படின்னா இருபது வயசு இருபது இருபத்தோரு வயசு படிக்கல இருக்கிற காலேஜ் படிக்க படிக்கிற பிள்ளைங்க வீட்டை விட்டு தூரமாக போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு, மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறி போய் கல்வி படிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இங்கே ஏற்படும். அதே சமயத்தில் எனக்கு மருத்துவம் போன்ற துறைகளில் சீட் கிடைக்கல அப்படிங்கிற மேசராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த ஏழரை சனியிலேயே கூட மருத்துவத்தில் சீட் கிடைக்கும். ஏழரை சனியில் மருத்துவம் படித்து முடித்த குழந்தைகளுக்கு எனக்கு டாக்டர் மாப்பிள்ளையே வேணும்னு எதிர்பார்க்கக்கூடிய மாப்பிள்ளைங்க, டாக்டர் பொண்ணே வேணும்னு எதிர்பார்க்கக்கூடிய குழந்தைகளுக்கும் உங்களுக்கு அதே மாதிரி ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். காரணம் என்னென்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. ராசிக்கு பதினொன்றில் ராகு வர்றாரு, ராசிக்கு மூணில் குரு வர்றாரு. மூன்றாம் இடம்ங்கிறது கீர்த்தி, புகழ், செல்வாக்கு, கௌரவம், அந்தஸ்து, இதை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த மூன்றாம் இடத்து குரு உங்களுக்கு கௌரவத்தை கொடுப்பார். எப்படின்னா நல்ல மனைவி கிடைப்பாங்க, நல்லபடியாக கல்யாணம் நடக்கும், நல்ல பெரிய விஐபிங்கெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பு ஏற்படும். புகழோடும் அந்த த தகுதியோடும் அந்தஸ்தோடும் உங்களுக்கு மனம் குளிர நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் எல்லாமே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். இது எல்லாமே மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி, அதுக்கடுத்து அடுத்து மே மாதம் வரக்கூடிய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு சாதகமான வருஷமாக தான் இந்த ரெண்டரை வருஷம் ஓடுமே தவிர பாதகத்தன்மையை கொடுக்கறது எங்கேயாவது உங்கள் ஜாதகத்தில் பாபத்துவமான ஒரு திசைகள் வரும்போது பாதகமான ஒரு தன்மையை அங்கே கொடுக்குங்கிறது தான் உண்மை. பெரும்பாலும் எண்பது சதவீதம் பேருக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஒரு இருபது சதவீதம் பேருக்கு தான் வாய்ப்பு. வேறு விஷயத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். வேலை விஷயம் அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதேமாரி குழந்தைகள் இந்த திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் ஒரு சில நண்பர்களுக்கு அறுவை சிகிச்சை போன்ற மூலமாக தான் குழந்தை பிறக்குங்கிற ஒரு அமைப்பு ஏற்படும் கண்டிப்பாக. ஆனால் இதில் முக்கியமானது என்னென்னா, அரசு துறை அரசு பணியில் இருக்கிறவர்கள் ரொம்பவும் எச்சரிக்கையாக கடுமையாக மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்குமே நீங்கள் இருக்கணும். ஏன் அப்படின்னா ராகு சனி கனெக்ட்டுங்கிறது இந்த ஒரு மாதம் ரொம்ப அந்த கனெக்ட் ஆகக்கூடாது. சில சங்கடங்களை சந்தித்து வேலையில் நீங்கள் வேலையை இழக்கக்கூடிய சஸ்பெண்ட் ஆகக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தும். அது கப் கம்பெனியில் இருந்தாலும் சரி, மற்ற இதில் இருந்தாலும் சரி, மொத்தத்தில் அரசு துறையில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நன்றி, வணக்கம். அவங்க.